Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 28/10/2024 03.11.2024 வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். மேஷம் முதல் மீனம் வரை. முதல்ல இந்த வாரத்தின் கோல்சாரம் அப்படின்னு பார்க்கும்போது காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு பகவான் வக்கரத்தில் இருக்கார். கடகத்தில் செவ்வாய் நீச்சப்பட்டிருக்கார். இந்த வாரத்தில் அதாவது கேது கன்னியா ராசியிலும், புதனும் சுக்கிரனும் விருச்சிக ராசியிலும், கும்ப ராசியில் சனி வக்கரகதியிலும், மீன ராசியில் ராகு. இது இந்த வாரத்தினுடைய கால, அதாவது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். இந்த வாரத்தில் சந்திரன் பூர நட்சத்திரம், அதாவது சிம்ம ராசியிலிருந்து அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசி வரலும் போகிறார். அதாவது சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் இந்த 4 ராசிகள் போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுது 28ஆம் தேதி அன்னைக்கே பார்த்தேனால் வாஸ்து நாள்னு போட்டிருக்கோம். வாஸ்து நாள் கார்த்தால 6:55லேருந்து 8:25 வரலும். இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரத்தில் வந்து எந்த வித தோஷமும் கிடையாது. திதி, நாள், வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம் இது எதுவுமே வந்து பார்க்க தேவையில்லை. வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரத்தில் நீங்கள் வந்து மன பூஜை போடுறீங்கோ, இல்லை ஒரு வீடுக்கு அடிக்கால் நடுறீங்கோ, இது எதுவுமே பார்க்காம நீங்கள் பண்ணலாம். அது வந்து எல்லா வித ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு வாழ்வில் கொடுக்கும். அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நல்லபடியாக எந்த தங்கு தடையும் இல்லாமல் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயம் உண்டாகும். 29ஆம் தேதி அன்னைக்கு பிரதோஷ காலம். பிரதோஷ காலம் செவ்வாய்க்கிழமை வருது. பிரதோஷம் செவ்வாய்க்கிழமை பிரதோஷம் ரொம்ப பெரிய விசேஷம். சாயந்தரம் 5:45லேருந்து 6:15 மணி வரலும் இருக்கக்கூடிய நேரத்தில் 30ஆம் தேதி ராத்திரி சதுர்தசி ஆறுது. 30ஆம் தேதி ராத்திரி சதுர்தசி, 31ஆம் தேதி வரலும் இருக்குது சதுர்தசி, மத்தியானம் வரலும். அதனால் வந்து மத்தியானம் இல்லை, ஈவினிங் ஒரு 4 மணி வரலும் இருக்குது. அதனால் தீபாவளி 31ஆம் தேதி அதிகாலை தீபாவளி அப்படின்னு சொல்கிறது தீப ஒளி அப்படின்னு சொல்கிறோம். அதாவது நரக சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது 14ஆம் நாள் அமாவாசைக்கு முந்தின நாள் சொல்லக்கூடியது. அதனால் ஒரு மிகப்பெரிய என்டையர் நேஷன் கொண்டாடக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா இந்துக்களும் கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய மிகப்பெரிய சந்தோஷமான தீபாவளி பண்டிகை இது. கார்த்தால் எந்திரிச்சு எண்ணெய் தேய்ச்சி குளித்து கங்கா ஸ்நானம் பண்ணி, என்ன ஐப்பசி மாதம் கங்கா ஸ்நானம் பண்ணி பண்ணுறதன் மூலியமாக அதுக்கப்புறம் புத்தாடை உடுத்தி, அதற்கப்புறம் வந்து இனிப்புகள் பலகாரங்கள்லாம் சாப்பிட்டு பட்டாசு வெடித்து தன்னுடைய நண்பர்கள் உற்றார் உறவினர்கள்லாம் வந்துட்டு அவர்களோடு இருந்து போகக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த வாட்டி பார்த்தாலேன்னா பொதுவாகவே சதுர்த்தசியும் அமாவாசையும் சேர்ந்தே வரும். காலங்காத்தால் வந்து 5 மணி வரலும் சதுர்த்தசி இருக்கும், அப்புறம் 6 மணிக்கு அமாவாசை வரும். அதனால் 5 மணிக்குள்ளேயே குளிக்கணும். இந்த மாதிரி எல்லாம் எல்லாரும் தலை குளிச்சாகணும் எண்ணெய் தேய்ச்சி. அதனால் அமாவாசையாக இருந்ததுன்னா கஷ்டம், அதனால் பண்ண முடியாது. இந்த வாட்டி 1ஆம் தேதி அன்னைக்கு அமாவாசை, அதனால் கவலைப்பட தேவையில்லை. 31ஆம் தேதி அன்னைக்கு ஃபுல்லாக எர்லி மார்னிங்லேருந்து தீபாவளி பண்டிகையை நல்லபடியாக சிறப்பாக சீரும் சிறப்பாக சேஃபாக கொண்டாடுறது. அந்த தீபாவளியினுடைய நல்வாழ்த்துக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் என்னுடைய ஃபாலோயர்ஸ், என்னுடைய என்ன தெரிஞ்சவங்க அறிஞ்சவங்க எல்லாருக்குமே வந்து தீபாவளி நல்வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறேன். 3ஆம் தேதி அன்றைக்கி கந்த சஷ்டி விழா ஆரம்பம் அப்படின்னு போட்டிருக்கோம். கந்த சஷ்டி விழா ஆரம்பிக்கிறது இந்த வாரத்துலேருந்து. ஏன்னா ஐப்பசி மாதம் ஆரம்பிச்சுடுத்து, அதனால் எல்லாமே விழா காலம்தான் இந்த வாரம். சரி, இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம், அதாவது மகரம், கும்பம், மீனம், மேஷம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். அதனால் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டி இருந்ததுன்னா சந்திர பகவானுக்கு உண்டான பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவிலில் பால் பிரசாதம், பால் வந்து கொண்டு போய் கொடுத்துட்டு போங்க. அது வந்து அபிஷேகத்துக்கு கொடுங்க. உங்களுக்கு உண்டான எல்லா விதமான சந்திராஷ்டம பிரச்சனைகள் எல்லாமே இல்லாமல் போகும். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை 28/10 3/11/2024 வரை உண்டான காலகட்டத்தில் என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம். விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி, ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்துல நீச்சப்பட்டு போயிருக்கார். இந்த வாரம் ராசிநாதனும் 6ஆம் அதிபதியுமான செவ்வாய் பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்துல நீச்சப்பட்டு போயிருக்கிறதன் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் உங்களுடைய வியாபாரத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்துக்கு சற்று களங்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். சிறிய மன பயம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு சப்தமத்தில் பார்த்தாலேயானால் குரு பகவான் வக்கரகதியில் இருக்கார். இதன் மூலியமாக திருமணத்திற்கு சிறு சிறு தடைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஷிப் ஒர்க்கிங்கில் சிறு பிரச்சனைகள் இருக்கும். அதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நண்பர்கள் மூலியமாக சிறு பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். ராசியிலேயே சுக்கிரனும் புதனும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. சுக்கிரனும் புதனும் ராசியிலேயே இருக்கிறதுனால 7ஆம் அதிபதி 7, 12 அதிபதிகள் ராசியில் இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னும் பொழுது சிறு சிறு பிரச்சனைகள் நிச்சயமாக உண்டு. பார்ட்னர்ஷிப் வியாபாரத்தில். அதை தவிர செலவுகள் கொஞ்சம் தேவையற்ற செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. லாபங்கள் சற்று நஷ்டங்களை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஓரளவு நல்ல ஏற்றத்தை கொடுப்பார். இவ்வளோ நாளாக வந்து அப்படி மேனேஜ் பண்ணிட்டு போக ஆரம்பிச்சுடுத்து. இந்த அடுத்த வாரத்துலேருந்து சனி வக்கர பெயர்ச்சி ஆனவுடனே சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பொறுமையாக ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்கள் குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தொழிலில் லாபங்கள் வந்தாலும் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் படிக்கக்கூடிய மாணவர்கள் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தோன்னா உங்களுடைய ராசிக்கு 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இந்த வாரத்தை இருக்கார். சனி பகவானுடைய பார்வையில் இருக்கார் சந்திர பகவான். 28/10/2024 03 3/11/2024 வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக பார்த்தாலேயானால் நிச்சயமாக புணர்ப்பு யோகம் இருக்குது. தொழிலில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தையின் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வெளிநாட்டுக்கு போய் படிக்கணுன்ற இருக்கிறவர்களுக்கு சரியான இது கிடைக்கிறதுக்கு, காலேஜ் கிடைக்கிறதுக்கு பாசிபிலிட்டி கம்மியாக இருக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல சந்திர பகவான் வரார். எப்போ அப்படின்னா 29ஆம் தேதி அதிகாலையிலிருந்து 31ஆம் தேதி மதியம் 12:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் சந்திரனோடு சேர்ந்து கேதுவும் இருக்கிறதுனாலே 9ஆம் அதிபதி சந்திரனோடு சேர்ந்து இருக்கிறதுனால வரக்கூடிய, அதாவது இந்த பேமெண்ட் வரக்கூடிய இடத்துலலாம் கொஞ்சம் இது வந்து கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுக்கு வர வேண்டிய வருவாய்கள் கொஞ்சம் சற்று பிரச்சனைகளில் வரும், லாபங்கள் சற்று பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சந்திர பகவான் வரார். 12ஆம் இடத்துல வரும்பொழுது பார்த்தாலேயானால் சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கிறதுனால இது வந்து அமாவாசை யோகமாக இருக்கும். சந்திர பகவான் 9, 10 அதிபதிகள் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால சிறு சிறு சில தர்ம காரியங்களுக்கு உங்களுடைய செலவுகள் அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் வெளியூர் வெளிமாநிலம் போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் வர்றார். எப்போ அப்படின்னா அதாவது 2ஆம் தேதி மாலை ஒரு 11:45லேருந்து 5ஆம் தேதி காலை ஒரு 9 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசியில் இருக்கும்போது குருவின் பார்வை இருக்குது. அது தவிர பரிவர்த்தனை, நீச்ச பரிவர்த்தனை யோகம் அமையிறது. ராசிநாதன் 9ஆம் இடத்துலையும் 9ஆம் அதிபதி ராசியிலையும் இருக்கிறதுனால நீச்ச பரிவர்த்தனை, திடீர் ஏற்றம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சிறு யோகங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பாக்கியம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள், மருத்துவ தொழில்கள், அதை தவிர வந்து இந்த வாரத்தில் அதாவது மருத்துவ தொழில், அதை தவிர ரத்தம் சம்பந்தப்பட்ட தொழில், அதை தவிர வந்து மண், ஜல்லி, இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்ஸு, அதை தவிர யூனிஃபார்ம் சர்வீசஸ், இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்போது குரு பகவானும் வக்கரத்தில் இருக்கார். அதை தவிர வந்து சனி வக்கரமும் பெயர்ச்சியாக போகிறது அடுத்த வாரத்துலேருந்து. ஸோ கொஞ்சம் வந்து பிரச்சனைக்கு உண்டான வாரங்கள் வரப்போகிறது. பொறுமையாக இருந்து இந்த காலகட்டத்தை தவிர்த்து இந்த காலகட்டத்தை தாண்டி செல்வது மிகவும் நல்லது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய மாங்காடு அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வர்றதும், வாரத்துக்கு ஒரு தரம் போயிட்டு தரிசிச்சுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.